ஒத்துழைப்பால் மிக சிறப்பாக நாடே பார்வண்ணம் புகழ்படி நல் நல்லா நடைபெற்றது. அதற்கு முதற்கண் உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இந்த பிரம்மோற்சவத்தையும் மிக சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு அனைத்தும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய மேலான கருத்துக்களை.
விழா இருந்தது. இது எல்லாரும் தயவு செய்து கொடுக்க வேண்டும். பொருளாளர் என்ற முறையில் நான் கேட்கும் இடத்தில் இருக்கிறேன், கொடுக்கும் இடத்தில் நீங்கள் எல்லாம் இருக்கிறீர்கள். தயவு செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு சிறப்பாக செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று தான், கேட்கிறவன் ஒருத்தர், கொடுப்பவர்கள் பல பேர் இருக்கிறீர்கள். அவரு இருக்கிறார், நான் இருக்கிறார், அவர் எங்கேயும் போல, அவர் இருக்கிறார், பாருங்க எல்லாம் இருக்கிறாங்க. அதனால தயவு செய்து கொடுங்க, எல்லாம் நல்லபடியாக கொடுங்க, நல்லா செய்யலாம், சிறப்பாக செய்யலாம். அதை கொடுப்பதை விட இந்த செக் புக் டொனேஷன் சொல்லுவாங்க, ரூபா கொடுத்துட்டா நம்ம வேலை முடிஞ்சிச்சு, அது செய்யாதீங்க. நீங்களும் வாங்க, வந்திருந்து விழாவில் கூட கலந்து தேர் இழுக்கலாம். கொஞ்ச நாள் கழிச்சு தான் நம்ம தலைவர் போய் திருவாரூர்ல போய் தேர் இழுத்துட்டு வந்தார். ஏன் நம்ம ஊர் தேர் இழுத்துப்பா, வாப்பா கொஞ்சம் இழுத்துப்பா, எல்லாரும் வாங்க. ஏன்னா நம்ம எல்லாம் வந்து ஒன்றாக இருக்க வேண்டும். இப்போதான் நம்ம சுரேஷ் ஐயா சொன்னார், நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து செய்யணும். எனக்கு இப்போ கூட பிரமியாக தான் இருக்குது, இந்த கும்பாபிஷேகம் எப்படி நடந்துச்சுன்னு. தாத்தா உட்காந்து பணம் நடந்த மாதிரி யாரும் சேர்ந்து நான் பேர் வாங்கியிருப்பேன், ஏன்னா என்ன தான் தலைவராக போட்டாங்க. ஆனால் அது முக்கியம் இல்லை. இப்பொழுது வருடா வருடம் நமக்காக செய்யக்கூடிய இந்த பிரம்மோற்சவத்தை
எந்த அளவுக்கு சீரும் சிறப்புமாக நடந்தது என்று நான் கூறி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அது ஒருவருடைய வெற்றியும் அல்ல, நாம் அனைவரும் பக்த கோடிகளும்.
இல்ல, பேட்டை வாசிகள் பேசுவதற்கு யார் வேணாலும் அழைக்கப்படுகிறார்கள். கண்டிப்பாக எல்லாரும் பேசணும். பேசுவதற்கு முன்னால் இப்போ இந்த இதை படிக்கும்போது எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி. ஆறாம் நாள் உச்ச விழா அரச மரப்பேட்டை துட்டே காணுமே கொடுக்கவே இல்லை போகுது. அதான் உண்மை. அவர் தலையாட்டுறாரு பாருங்க, நான் தான் படிச்சுக்கல, பார்த்துக்கணும். ஆறாம் நாள் உச்ச விழா இந்த வருஷம் கொடுத்துடுறேன், பார்த்துக்கலாம். வேற யாருப்பா பேசுறது? கொஞ்சம் வாங்க ஐயா. இல்லப்பா, இது ரொம்ப சிம்பிள். யாருன்னா பேச வரலன்னா one two three four five bill சொல்லிட வேண்டியதுதான்.
அனைவருக்கும் ஒரு கைத்தட்டல் மூலமாக ஒரு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கூட அன்னதானம் மொத்தமே செய்யறோம்னு சொன்னோம். ஆனால் அவ்வளோ செய்ய முடியுமான்னு முதல்ல தயங்கினோம். ஆனால் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாருடைய ஸ்பான்சர்ஸ் எல்லாரும் விரும்பி விரும்பி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நிகழ்ச்சி அப்போ வந்து ஆரணியிலேருந்து வந்தவங்களாம் ஏன் எங்களுக்கு கேட்கல அப்படின்லாம் கேட்டாங்க. எங்களை கேட்டால் கொடுக்க மாட்டோமா, நீங்களே பண்ணிடுவீங்களா அப்படின்லாம் கேட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு அந்த தருணங்கள்லாம். அப்படிப்பட்ட வாய்ப்புகளை எங்களுக்கு வழங்கியமைக்காக மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லி கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் அண்ணன் சொன்னாங்க, எல்லாரும் வாங்க, வந்து கிட்ட இருந்து இந்த நிகழ்ச்சி நடத்துங்க, தேர் இழுங்க, தேர் கூட இழுங்க. உண்மை. சிவராத்திரி அன்னைக்கு கூட அண்ணன் மட்டும்தான் உட்காந்துருந்தாங்க. ரொம்ப அதுக்கு முன்னே எல்லா வசதியாக மரியாதைக்குரிய பெரியவர் எல் கே பாண்டி இருப்பார், அண்ணன் ஏஎன்சி இருப்பாங்க, இப்படி வரிசையாக உட்காந்துருப்பாங்க. கோவில் உள்ளே வந்தாவே அது ஒரு அண்ணன் ராதா அண்ணன் இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து அதை நடத்துகிறப்போ மிக மகிழ்ச்சியாக இருக்கும்.
எங்கள் குடும்பத்தின் சார்பாக ரூபாய் ஐயாயிரம் கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். அதை நான் செக் வந்து அடுத்த தடவை கொடுக்கும்போது.
ஒன்று. திருக்கல்யாண உற்சவம் மொழிப்பணம் வரவு ஏழாயிரத்தி முப்பத்தொன்று. பிச்சாண்டவர் உண்டி வரவு எழுநூற்றி தொண்ணூறு. திருமுறை பாராயண உபயம் இருபதனாயிரம். அபிஷேக பொருட்கள் உபயம் ஐயாயிரத்தி ஒன்று. பரிவட்டு உபயம் இருபதனாயிரம். ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. Thiru P S Subramaniam advocate Chennai மூவாயிரம். டாக்டர் ஏ கௌரி சங்கர், திருமதி டாக்டர் பி கௌரி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. திருமதி வி உமாசங்கர்.